அதிகபட்சம் உங்களுக்கு நோயெலாம் வராது. ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் அவசர அவசரமாக போகிறது, எங்கேயுமே ஒரு நிதானம் இல்லாமல் ஒரு அவசரமாக அந்த காரியத்தின் மேலே கண்ணா, காரியத்தின் மேலே நினைவா இப்படி போகிறதுனால தான் என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில் இந்த நோய் இருக்காது. ஆனால் விபத்துகள் அதிகம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே ஒரு கவனம் பயணத்தில் இருக்கணும், செயல்பாடுல இருக்கணும். ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நிறைய யோசிக்கணும். நீங்களா போய் பிரச்சனையை உருவாக்கக்கூடாது. பிரச்சனைகள் நீங்களா உருவாக்குனீங்கன்னா அதில் உங்களுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் தோல்வி. உங்களுக்கு வருது அப்படின்னா அதில் தொண்ணூற்றி ஒன்பது சதவிகிதம் வெற்றி கிடைக்கும். அப்ப என்ன, வம்பு சண்டைக்கு போறதில்ல, வந்த சண்டையை வர்றதில்ல அப்படிங்கிற ஒரு பக்குவம், ஒரு குணம் எப்பொழுதுமே நீங்க வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை நீங்க புரிஞ்சுங்க. உங்களுக்கு சண்டை வந்ததுன்னா அதில் ஜெயிச்சிருவீங்க. நீங்க சண்டைக்கு போனீங்க அப்படின்னா தோத்துருவீங்க. இதை மனசுல எப்பொழுதுமே உங்க வாழ்க்கையில வச்சுக்கிறது.